ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி நாலு கொஷின் பாருங்கள். மைனஸ் நாலு கம்மா மைனஸ் ரெண்டு மற்றும் ப்ளஸ் ஒன்று கம்மா ப்ளஸ் ஒன் ஒன்று என்ற புள்ளிகளை விட்டத்தின் முனைகளாக கொண்ட வட்டத்தின் பொது சமன்பாடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது காம் மொத்தமாக வட்டத்தின் பொது சமன்பாடுன்னும் போது நாம் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். என்ன பார்த்தீங்கன்னா x minus h whole square plus y minus k whole square equal r square use பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா மையமும் ஆரமும் கொடுத்துருக்கும் போது ரெண்டு சமன்பாடை கொடுத்தா என்ன ஃபார்முலான்றது நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு புள்ளிக்கு என்ன ஃபார்முலாவோ அதை அப்ளை பண்ணி இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் ஒன், இது எக்ஸ் டூ எடுக்கணும், ஒய் ஒன் ஒய் டூ, ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க சமன்பாடு வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு புள்ளிகள் அப்படின்னும் போது வட்டத்தின் சமன்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், வட்டத்தின் சமன்பாடு, சரிங்களா? அப்போது வட்டத்தின் சமன்பாடு என்னென்னா x minus x one into x minus x two plus y minus y one into y minus y two equal zero, சரிங்களா? அப்போது இந்த பார்த்தீங்கன்னா அப்போ இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ. இந்த வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்ற தேவை மைனஸ் நாலு இருக்கா? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் நாலு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் டூன்ற தேவை ப்ளஸ் ஒன் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இப்போ ஒன்று மட்டும் வரும். ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய் ஒன்ற தேவை என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒய் மைனஸ் ஒய் டூவோட வேல்யூ ஒன்று, ப்ளஸ் ஒன்று plus into minus minus equal zero. எடுத்து எழுதியாச்சா? இப்போ இப்போ பெருக்கணும். இப்போ எக்ஸ் எடுத்து எக்ஸ் கூட பெருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? எக்ஸ் எடுத்து ஒன்று கூட பெருக்குன்னா எக்ஸ் தான் வரும், ப்ளஸ்ஸு மைனஸு அப்போ மைனஸ். அதே போல் நாலு எடுத்து எக்ஸ் கூட பெருக்குன்னா நாலு எக்ஸ் ப்ளஸ்க்கு அதனால ப்ளஸ் நாலு எக்ஸ் வரும். நாலு எடுத்து ஒன்று கூட பெருக்குன்னா ஒன்று இன்ட்டு நாலு நாலு தான், plus plus minus plus into minus minus plus y எடுத்து ஒய் கூட பெருக்கலாம், y into y y square. Y எடுத்து ஒன்று கூட பெருக்கும் போது ஒய் தான் வரும், but plus into minus minus இப்போ மைனஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும், ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இது ஆர்டர் எழுதிக்கலாமா? ஆர்டர் எடுத்து எழுதும் போது பாருங்கள், x square plus y square அடுத்து plus four x plus two y Minus x minus y minus four minus டூவா ஈக்குவல் ஜீரோ. அப்போ x square plus y square plus four x, சரி, இப்போ ஃபோர் எக்ஸ் இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்கா? இப்போ கழிச்சா மூணு எக்ஸ்னு வருமா? இங்கே டூ ஒய், இங்கே ஒய் இருக்கா? கழிச்சா ஒன்று ஒய் மட்டும் வருமா? மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட்டினா மைனஸ் ஆறு. அப்போது இந்த சமக்கு தேவையான வட்டத்தோட சமன்பாடு பார்த்தீங்கன்னா x square plus y square plus three x plus y minus six equal zero.